பஜ கோவிந்தம் பஜ கோவிந்தம் பஜ கோவிந்தம் பஜ கோ மாயாமயமிதம் அகிலம் ஹித்வா மாயாமயமிதம் அகிலம் ஹித்வா பிரம்மபதம் துவம் பிரவிஷ விதித்வா பிரம்மபதம் துவம் பிரவிஷ விதித்வா பஜ கோவிந்தம் பஜ கோவிந்தம் கோவிந்தம் பஜ மூடமதே. சுரமந்திரதர மூல நிவாசக சய்யாபூதலம் அஜினோ வாசக சுரமந்திரதர மூல நிவாசக சய்யாபூதலம் அஜினோ வாசக சர்வ பரித்ரக போகத்யாகக சர்வ பரித்ரக போகத்யாகக கஸ்ய சுகம் ந கரோதி விராகக கஸ்ய சுகம் ந கரோதி விராகக பஜ கோவிந்தம் பஜ கோவிந்தம் கோவிந்தம் பஜ மூடமதே. பகவத்கீதா கிஞ்சிததீத பகவத்கீதா கிஞ்சிததீத கங்கா ஜலலவ கணிகாபீத பகவத்கீதா கிஞ்சிததீத கங்கா ஜலலவ கணிகாபீதம் சகிருதபியேன முராரி சகிருதபியேன் முராரி சமர்ச்ச சகிருதபியேன் முராரி சமர்ச்ச கிரியதே தஸ்யமேன ந சர்ச்சம் கிரியதே தஸ்யமேன ந சர்ச்ச பஜ கோவிந்தம் பஜ கோவிந்தம் பஜ கோவிந்தம் பஜ கோவிந்தம் பஜ கோவிந்தம் பஜ கோவிந்தம் கோவிந்தம் பஜ மூடமதே. புனரபி ஜனனம் புனரபி மரணம் புனரபி ஜனனம் புனரபி மரணம் புனரபி ஜனனி ஜடரே சயனம் இக சம்சாரே பகுதுஸ்தாரே இக சம்சாரே பகுதுஸ்தாரே கிருபயா பாரே பாகி முராரே கிருபயா பாரே பாகி முராரே பஜ கோவிந்தம் பஜ கோவிந்தம் கோவிந்தம் பஜ மூடமதே பஜ கோவிந்தம் பஜ கோவிந்தம்.
சிவதனய வரிஷ்டம் சர்வகல்யாணமூர்த்திம் பரசுகமலஹஸ்தம் பூஷிதம் மோதகேன அருணகுசுமமாலாபியாளலம்போதரம் தம் மம ஹிருதய நிவாசம் ஸ்ரீ கணேசம் நமாமி. சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்யமாம் அஸ்மத் ஆச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். தன்னுடைய பதினாறாவது வயதிற்குள்ளாக தான் இயற்ற வேண்டிய எல்லா பாஷ்யங்களையும் சங்கரர் இயற்றி முடித்து விடுகிறார். பிரம்மசூத்திர பாஷ்யத்திற்கு வியாசரை கொண்டு ஒரு அங்கீகாரத்தையும் பெற்று விடுகிறார். அதோடு அவருக்குரிய பதினாறு ஆண்டுகள் என்கின்ற ஆயுட்காலமானது நிறைவு பெறுகிறது. அப்பொழுது வியாசர், இன்னொரு பதினாறு ஆண்டுகள் நீ வாழ்வாய், அதற்கு வேண்டிய பணிகளை செய்ய வேண்டும். ஆகவே இந்த சமுதாயத்திற்கு பயனுள்ள வகையில நீ இயற்றி இருக்கக்கூடிய இந்த பாஷ்யத்தை, இந்த அத்வைத பரமான இந்த வேதாந்தத்தை நிலைநாட்டுவதற்கான முயற்சியில் நீ ஈடுபட வேண்டும். அது மட்டுமல்லாது பூர்வ மீமாம்சகர்கள் ஏற்கனவே பௌத்த மத கொள்கைகளை தகர்த்து எறிந்து விட்டார்கள். ஆகவே இப்பொழுது உன்னுடைய பணி அந்த பூர்வ மீமாம்சத்தை நிறைவு செய்வது. ஆகவே நிறைவு செய்வது என்கின்ற வருகிற பொழுது அந்த கர்மாவிற்கு மேலே பக்தி ஞானம் என்கின்ற இரண்டையும் கொண்டு வந்து நிறைவு செய்து அந்த ஞானத்தில்தான் நம்முடைய ஆன்மீக தேடல் நிறைவு பெறுகிறது என்கின்ற விஷயத்தை நீ நிலைநாட்ட வேண்டும் என்று சொல்லி மறைகிறார். அப்பொழுது முதல் முதலாக பூர்வ மீமாம்சகர்களில் யாரை சந்திப்பது என்கின்ற கேள்வி அவருடைய உள்ளத்தில் எழுகிறது. ஆகவே அப்பொழுது பிரயாகையில் வசித்து வந்த குமரில பட்டரை சந்திக்க வேண்டும் என்பதாக அவருக்கு தெரிய வருகிறது. ஆகவே அவரை சந்தித்த விவரத்தை நேற்றைய தினம் பார்த்தோம். குமரில பட்டர் வடபாரதத்தில் முருகப்பெருமானின் அவதாரம் என்பதாக கருதப்படக்கூடியவர். எல்லோரையுமே அவதார புருஷர்களாக பார்ப்பது என்பது இந்துவனுடைய மனோபாவம் என்கின்ற விஷயத்தை நான் சொல்லி இருக்கிறேன். அதனால இந்த குமரில பட்டர் அவர் குமாரசுவாமி என்ற முருகப்பெருமானுடைய நாமத்தையே தாங்கியவர். ஆகவே அவர் முருகப்பெருமானின் வடபாரத அவதாரம். தென் பாரத அவதாரமாக முருகப்பெருமானுடைய அதே போன்ற ஒரு அவதாரமாக ஞானசம்பந்த பெருமானை கருதுகிறார்கள். ஞானசம்பந்த பெருமான் சமண மதத்தை அதை புறக்கணித்து அதை அழித்து அதன் மீது சைவத்தை நிலைநாட்டினார்.
அதை போன்ற ஒரு பணியைத்தான் குமரில பட்டர் பௌத்தத்தோடு கூட வாதம் செய்து, பௌத்தர்களோடு வாதம் செய்து மீமாம்சத்தை, அதாவது வேத தர்மத்தை நிலைநாட்டினார். வேத நெறி தழைத்தோங்க மிகு சைவ துறை விளங்க என்பதாக ஞானசம்பந்த பெருமானுடைய அவதார நோக்கத்தை சொல்லுகிற பொழுது, அவர் செய்த பணி என்ன என்பதாக சொல்லுகிற பொழுது, இந்த வேத நெறி தழைத்தோங்க மிகு சைவ துறை விளங்க என்கின்ற வார்த்தை பிரயோகம் இருக்கிறது. ஆகவே வேத நெறியை தழைக்கச் செய்கின்ற பணியை தென் பாரதத்தில் ஞானசம்பந்த பெருமானும் வடபாரதத்தில் குமரில பட்டரும் செய்தார்கள். இப்பொழுது குமரில பட்டரிடமிருந்து ஒரு புதிய முகவரியை பெற்றுக்கொண்டார்.